இதே நேரம் இன்னும் ஒரு தகவல் குறித்து பார்க்கலாம். கொழும்பு துறைமுகத்தில் 4 மணி நேர வேலைநிறுத்தம் 300மில்லியன் ரூபாய் இழப்பு என்பதான இன்னும் ஒரு செய்தி வெளியாகிறது. கொழும்பு துறைமுகத்தில் ஜியா கொள்கலன் முனையம் மற்றும் கிழக்கு கொள்கலன் முனையத்தில் நேற்று முன்தினம் ஞாயிறு இரவு ஊழியர்கள் மேற்கொண்ட 4 மணி நேர வேலைநிறுத்தத்தால் குறைந்தது 300மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக டெய்லி மிரர் பத்திரிகை இவ்வாறு செய்தி வெளிப்படுத்தியிருக்கிறது. வெசாக் போயா விடுமுறை நாட்களுடன் இணைந்த ஏப்ரல் 12 மற்றும் 13 ஆகிய தினங்களில் பணிபுரிந்த அத்தியாவசிய ஊழியர்கள் எழுப்பிய ஒரு பிரச்சனையின் காரணமாகவே இவ்வாறு நிலைமை ஏற்பட்டிருப்பதான தகவல்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. எனவே அவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை குறைக்க துறைமுக அதிகார சபை எடுத்த சர்ச்சைக்குரிய முடிவால் நேற்று முன்தினம் இரவு 8 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு வரை தொடர்ந்த தொடர் வேலைநிறுத்தம் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முந்தைய முறைப்படி மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று நிர்வாகம் மீண்டும் கடிதம் வெளியிட்டதை அடுத்து நேற்று அதிகாலை 12:30 மணி அளவில் ஊழியர்கள் மீண்டும் பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். வேலைநிறுத்தம் தொடங்கிய நேரத்தில் பாதிக்கப்பட்ட முனைகளில் 6 சரக்கு கப்பல்கள் நங்கூரமிடப்பட்டிருந்தன. மேலும் அனைத்து செயற்பாடுகளும் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டதாக அந்த அதிகாரி கூறியிருக்கிறார். ஏப்ரல் 12ஆம் தேதி போயா தினத்தன்று செய்யப்படும் பணிகளுக்கான மேலதிக நேர கொடுப்பனவுகளை 10,000 ரூபாவாகவும் அடுத்த நாள் ஏப்ரல் 13ஆம் தேதி 5,000 ரூபாவாகவும் மட்டுப்படுத்த இலங்கை துறைமுக அதிகார சபை மூத்த அதிகாரி எடுத்த முடிவிலிருந்து இந்த சர்ச்சை எழுந்திருக்கிறது. இந்த நடவடிக்கை அத்தியாவசிய தொழிலாளர்களுக்கான விடுமுறை இழப்பீடு தொடர்பான நீண்டகால நடைமுறைகளை மீறியதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிலாளர்களின் சம்பளம் குறித்து ஊடக அறிக்கைகளை வெளியிட்டதற்கு முன்னர் விமர்சிக்கப்பட்ட ஒரு மூத்த நிர்வாகியால் இந்த முடிவுகள் ஒருதலை பட்சமாக எடுக்கப்பட்டதாக துறைமுக அதிகார சபை அதிகாரி மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். துறைமுக நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது நிர்வாகம் தொழிலாளர் உறவுகளை கையாளும் விதம் மற்றும் தேசிய பொருளாதாரத்தில் இத்தகைய இடையூறுகளின் பரந்த நிதி தாக்கம் குறித்து மீண்டும் கவலைகளை தூண்டியுள்ளதாகவும் அந்த செய்தியில் மேலும் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதான செய்தியினை.